அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முதல்ல குரல் கொடுக்கறது, முதல்ல அறிக்கை விடுறது, முதல்ல அழுத்தம் கொடுக்கறது, முதல்ல போராடுவது நாங்கள் தான்.
ம்.
எங்களுக்கு அப்புறம் தான், எங்கள் அறிக்கை வந்த அப்புறம் தான் மற்ற கட்சிகள்லாம் அதை பார்த்து காப்பி அடிச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மற்ற கட்சி தலைவர்கள்லாம் எடுத்துக்காட்டாக எங்களுக்கு சொல்ல வேண்டாம், எங்களை தான் எடுத்துக்காட்டாக மற்றவங்களாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நாங்கள் தான் முன்னிலையில் எந்த பிரச்சனை எடுத்தாலும், இப்போது சிப்காட் பிரச்சனை இருக்குது, சிப்காட் பிரச்சனையில் நாங்கள் தான் அங்கே முதன்மையாக போராடிட்டு இருக்கிறோம்.
முன்னணியில்
அதில் மாவட்டங்களை பிரிக்கணும், இது தொடர்ந்து நாங்கள் தான் சொல்லிட்டு வரோம். இப்போது கடந்த ஆட்சி காலத்தில் பிரிச்சிருக்கிறாங்க, இப்போ பிரிப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்ப்பு இருக்குது. இதுதான் உண்மையான மக்களை சேர்ந்த திட்டங்கள். இதெல்லாம் சும்மா பேருக்குன்னு இப்போ போராடுறதுக்குலாம் எங்களுக்கெல்லாம் அது தெரியாது எங்களுக்கு. அதுவும் எங்களுக்கு அரசியலில் நாங்கள் அதாவது அடையாள அரசியல் நாங்கள் பண்ண மாட்டோம். சும்மா ஒரு மக்களுக்கிட்ட இப்படி சொல்கிறது படுறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னு நாங்கள் சொல்லி தான் போராட்டம் பண்ணி தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் அது நடந்திருக்கு. எங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். அடையாள அரசியல் கிடையாது. மற்றவங்களாம் அடையாளத்துக்கு அரசியல் பண்றது, அவங்ககிட்ட எங்களை கம்பேர் பண்ணாதீங்க. எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நாங்கள் பண்ணுவோம். நீட்டு தேர்வு நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. இப்போ சமீப சமீப காலத்துலையும் பார்த்துட்டோம். நீட்டு தேர்வு கொண்டு வந்த காரணமே வந்து தரமான மருத்துவர்கள் நாங்கள் கொண்டு வரணும்னு அந்த இடத்துல கொண்டு வந்தோம்னு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்கிய வணிகமயமாக்க கூடாது, கமர்ஷியலைசேஷன் மெடிக்கல் எஜுகேஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணம் கொண்டு வந்தாங்க. அவங்க சொன்ன ரெண்டு காரணமும் தோற்கடிக்கப்பட்டுச்சு. நீட்டு தேர்வுனா இன்னைக்கு லாஸ்ட் இயர் இப்போ கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிஜி வந்து எவ்வளோ எலிஜிபிலிட்டி நீட்டுக்குன்னா ஜீரோ. அப்போ எதுக்கு ஏன் நீட் வச்சிருக்கிறீங்க? எலிஜிபிலிட்டி வந்து ஜீரோ மார்க்னா அப்போ எதுக்கு இந்த தேர்வு வச்சிருக்கிறீங்க நீங்க? அது இல்லாமல் எம்பிபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பையன் அறுநூ ஐநூற்றி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான், எழுநூற்றி இருபதுக்கு ஐநூற்றி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான். ஆனால் அவங்க அப்பா வந்து விவசாயி. அவனால் வந்து எம்பிபிஎஸ் படி கிடைச்சும் படிக்க முடியல. கிடைச்சிருந்தா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிருக்கு, படிக்க முடியல. அங்கே பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் அவனால் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஃபீஸ் கட்டணும். ஆனால் இன்னொரு பையன் நூற்றி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறான். அவங்க அப்பா கோடீஸ்வரன். அவன் என்ன பண்ணியிருக்கான், பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் இருபத்தாறு லட்சம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ நீங்கள் ஐநூற்றி நாற்பது மார்க் வாங்கின பையன் படிக்க முடியல, நூற்றி பதினஞ்சு மார்க் வாங்கின பையன் படிச்சுட்டு இருக்கிறான்னா அப்போ நீங்கள் என்ன நியாயத்தை கொண்டு வரீங்க நீட்டில்? அது மட்டும் இல்லை, நீட் கோச்சிங் சென்டர்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த கோச்சிங் சென்டர்ஸ்.
Coaching centre.
இந்த மெடிக்கல் காலேஜ் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, கோச்சிங் சென்டர் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் கமர்ஷியலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் சொன்னீங்க, அதை சுத்தமாக முழுமையாக மாறிடுச்சு, வணிகமயமாக்கிடுச்சு, ஆயிடுச்சு.
நூற்றி பத்து நூற்றி பத்து மார்க் வாங்குற பையன் டாக்டர் ஆனான்னா அவன் ஆப்ரேஷன் கத்திரிக்கோலை வச்சு தைச்சிருவாங்க.
என்ன என்ன பண்ண போறாங்க? ஆமாம், அப்புறம் பிஜி.
அந்த சம்பவம் தான் நடக்கும்.